வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி ஓவியம் ரஞ்சன். சமீப காலமாக இந்த ஒரு ஹீரோ ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர் என்னமோ பெரிய சுதந்திர போராட்ட வீரர், என்னமோ நாட்டுக்கு பெரிய ஒரு நன்மை செஞ்ச மாதிரி, தமிழ்நாட்டு மக்கள் இவரால் ஒரு பெரிய நன்மை அடைகிறோன்ற மாதிரி என்னமோ இவரை போய் பெரிய யூடியூப்லயும் அதுலயும் இதுலயும் அது ஒரு 10 பேர் பேட்டி வேற. ஒரு யூஸ்லெஸ் ஃபெலர். அது பிளாக்மெயில் பண்ணி காசு வாங்கி பல கோடி ரூபாய் சொத்து, ஒரு சொத்தா ரெண்டு சொத்தா, ஒரு பணமா ரெண்டு பணமா, இவ்வளோ பணத்தை வாங்கிட்டு ஒரு சாரார் பற்றி மட்டும் பேசிக்கிட்டு ஒரு சாராரை வந்து புகழ்ந்து பேசுகிறது, இன்னொருத்தர் வந்து தமிழக அரசை வந்து கேவலமாக பேசுவது. உனக்கு ஒரு பெரிய இது மாதிரி 10 பேர் அவனுக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு வராங்க. எனக்கு ஒன்றும் புரியல. என்ன ஒரு நாட்டுக்கு பெரிய சேவை செஞ்சுட்டு உன்னை வந்து நீ ஒரு யூடியூப் சேனல் வச்சுட்டு நீ இன்னைக்கு கேவலமான வேலைகளை வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்க. உன்னை அன்னைக்கே பிடிச்சி உள்ள போடணும். இவன் இந்த மாதிரியான காவல்துறையை வந்து தவறாக பேசி மக்கள் மனதை வந்து இவ்வளவு நாளா வந்து களங்கப்படுத்தி கொச்சைப்படுத்தி பேசுறது எல்லார பத்தியுமே மக்களுடைய மனதில் வந்து தவறான ஒரு அபிப்பிராயத்தை வந்து இன்னி வரையுமே உண்டு பண்ணிட்டு இருந்தான் அந்த ஆளு. அதனால இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து தமிழக முதல்வருக்கு நன்றி நாங்க கூறணும். ஏன்னா வந்து குண்டாஸ்ல போட்டு இனிமேல் இன்னொரு சவுக்கு சங்கர் உருவாகக்கூடாது நம்ம தமிழ்நாட்டுல. அந்த மாதிரி இந்த ஆளுக்கு கொடுக்கிற தண்டனை மற்றவங்க பயப்படணும். யார் யாரோ வந்துட்டாங்க பேசுறதுக்கு, யார் யாரோ பேசுறாங்க, யார் யாரோ வந்துட்டாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க. என்ன பேசுறாங்கன்னே தெரியல. தமிழக அரசை பத்தி பேசுறாங்க, ஆமா மாண்புமிகு முதலமைச்சர் இப்படி அங்க அங்க இப்படி போச்சு அப்படி போச்சு, எல்லாம் எப்படி இவ்வளவு தைரியம் உங்களுக்கெல்லாம் வந்ததுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்த மாதிரி சவுக்கு சங்கர் மாதிரி இன்னும் பல சவுக்கு சங்கர்கள் இருந்து கொண்டுதான் இருக்காங்க. இவங்க எல்லாருமே ஒரு அடக்குமுறை என்று வந்து பண்ணாதான் இன்னைக்கு இனிமேல் வந்து நல்லபடியா நம்ம தமிழ்நாடு வந்து கவர்மெண்ட் மக்கள் எல்லாருமே நிம்மதியா இருக்க முடியும். ஏன்னா காவல்துறையை வந்து இன்னைக்கு வந்து இவ்வளவு தைரியமா பேசியிருக்க, உங்களுக்கு வந்து நீதிபதிகளை வந்து இவ்வளவு தைரியமா பேசுற, எவ்வளவு கேவலமாக என்ன வந்து லேடிஸை பத்தி பேசுறது, பெண்களை பத்தி பேசுறது, இதெல்லாம் வந்து உன் வாயெல்லாம் உடைக்கணும். இந்த மாதிரி எல்லாம் பேசுவதற்கு உன் வாயை உடைக்க வேண்டும். எவ்வளவு தைரியம் இருந்தா யார் உனக்கு ஒரு தைரியம் கொடுத்தது? எப்ப பார்த்தாலும் வந்து அதிமுக பத்தி பேசுறதே இல்லை இவர் தலைவர். இவர் என்னமோ பெரிய அதிமுக எத்தனை பேர் ஊழல் பண்ணி உக்காந்துருக்கா. அந்த வீரமணியோட ஜோலார்பேட்டை வீரமணியோட சொத்து பட்டியலை போன வாரம் ஒருத்தர் கொடுக்குறாங்க. எவ்வளவு சொத்து வந்து சேர்த்து வச்சிருக்காரு. மற்றவங்க அந்த இதுல கோயம்புத்தூர் வேலுமணி, இவங்கெல்லாம் எங்க போனாங்க? இவங்களை பத்தி எல்லாம் பேசுறதே இல்லை. ஏன்னா கட்டுக்கட்டா பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு அவங்கள்ட்ட அவங்கள பத்தியே பேசுறது இல்லை.
நீ எல்லாம் ஒரு ஆளு, உனக்கெல்லாம் வந்து ஒரு யூடியூப் சேனல் முதல்ல நடத்துறதுக்கு உனக்கு அனுமதி கொடுத்ததே மகா பெரிய தப்பு. இதெல்லாம் வந்து 10 பேர் வந்து உனக்கு யூடியூப் சேனலை வர திறந்து வைக்கிறாங்க. என்ன கேவலமான ஒரு செயல். இவருக்கு கொடுக்கின்ற தண்டனை சவுக்கு சங்கருக்கு சவுக்கால் அடிக்கின்ற தண்டனை. இன்னொரு சவுக்கு சங்கர் இந்த தமிழ்நாட்டுல உருவாக கூடாது. இதெல்லாம் கடைசியா இருக்கணும். இனிமேல் வாயோடைய அடக்குமுறை இருக்கணும். வாயில ஒரு வாயில வந்து அடக்குமுறை இல்லாத கண்டபடி வாயில வந்ததெல்லாம் உளர வேண்டியது. இந்த மாதிரியான ஒரு ஆட்கள் வந்து இந்த மாதிரியான யூடியூபர்ஸ், இந்த மாதிரியான பத்திரிகை நெறியாளர், இவங்கெல்லாம் ஒரு பத்திரிகையாளர். அதனால இந்த மாதிரியான ஆட்கள் இன்னும் உருவாகக்கூடாது. இனிமேல் வந்து இவர்களுக்கெல்லாம் ஒரு அடக்குமுறை பண்ணி இனிமேல் இன்னொரு வந்து சவுக்கு சங்கர், ஒரு மண்ணாங்கட்டி சங்கர் உருவாகக்கூடாது என்பதில் மிக கவனமாக தமிழக அரசு இவர்களெல்லாம் கண்காணித்து யார் யார் இந்த மாதிரியான வாயில வந்து பேசிக்கொண்டு, இது மாதிரி ஒரு 3-4 பேர் இருக்காங்க பேசிக்கிட்டு, இவங்க எல்லாருமே அவங்க இவருக்கு கொடுக்கிற இந்த சவுக்கு சங்கர் கொடுக்கிற தண்டனை இவர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய பாடமாக அமைய வேண்டும். இனி இன்னொரு சவுக்கு சங்கர் இந்த தமிழ்நாட்டில் உருவாகக்கூடாது. நன்றி, வணக்கம்.